கதை 5. அளவுக்கு மீறிய அன்பு. வழக்கம் போல விக்ரமாதித்தன் வேதாளத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு மௌனமாகச் சென்று கொண்டிருக்கிறான். அப்போது வேதாளம் ஒரு கதையை சொல்லத் தொடங்குகிறது. கதை சுருக்கம். அமரபுரி என்ற நகரத்தில் குணசேனன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மிகச் சிறந்த வீரன். ஆனால் வேட்டையாடுவதில் மிகுந்த விருப்பம் கொண்டவன். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகனுக்கு பெற்றோர்கள் இருவரும் உயிரை விட அதிகமாக அன்பு வைத்திருந்தனர். குணசேனன் ஒருமுறை வேட்டைக்கு சென்றபோது பல நாட்களாகியும் திரும்பவில்லை. மகனும் மனைவியும் அவனை பிரிந்து வருத்தமுற்று துயரத்தில் ஆழ்ந்தனர். மகன் தினமும் தன் தந்தையை நினைத்து, என் தந்தையே, நீ எப்போது வருவாய் என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். தந்தையின் நினைவில் அவன் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு பூதம் அவனது ஏக்கத்தைக் கண்டது. அந்த பூதம் மன்னன் குணசேனனின் வடிவத்தை எடுத்து அந்த சிறுவனிடம் வந்தது. மகனும் அது தன் தந்தையே என்று நினைத்து ஆனந்தம் அடைந்தான். அரண்மனைக்குச் சென்று தாயிடமும் தந்தையின் வடிவில் இருக்கும் பூதம் ஆறுதல் கூறியது. இப்படி நாட்கள் சென்றன. மன்னன் குணசேனன் ஒரு வழியாக காட்டிலிருந்து திரும்பி வந்தான். அரண்மனைக்குள் நுழைந்த அவனைக் கண்ட மனைவி தான் ஏற்கனவே தன்னுடன் வாழ்ந்து வரும் தன் கணவன் உருவில் இருக்கும் பூதத்தையே உண்மையான கணவன் என்று நினைத்து குழப்பமடைந்தாள். அப்போது உண்மையான குணசேனனை பார்த்த மகன் குழப்பமின்றி, அப்பா, நீங்கள் எப்போது திரும்பி வந்தீர்கள்? இங்கே இருக்கும் அப்பாதான் என்னுடன் இத்தனை நாட்களாக இருக்கிறார் என்று கூறினான். அப்போதுதான் பூதம் குணசேனன் உருவில் இருப்பது தெரிந்தது. இருவருக்கும் இடையே பெரிய வாக்குவாதம் நடந்தது. இருவரும் தங்களை தான் உண்மையான கணவன் என்று நிரூபிக்க முயன்றனர். வேதாளத்தின் கேள்வி. வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, அரசே, இந்த இருவரில் யார் உண்மையான கணவன் என்று மனைவியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் மகன் மட்டும் ஒரு நொடியில் உண்மையான தந்தையை கண்டுபிடித்து விட்டான். மகன் தந்தையின் உருவத்தை பார்த்து, இத்தனை நாட்களாக தன்னுடன் இருந்த அப்பா யார் என்று ஏன் வெளிப்படையாக பேச வேண்டும்? அளவுக்கு மீறிய அன்பு காரணமாக மகன் இப்படி பேசினானா? அல்லது இதில் வேறு ஏதேனும் ரகசியம் இருக்கிறதா? நீ உண்மையான காரணத்தை கூற வேண்டும் என்று கேட்டது. விக்ரமாதித்தனின் பதில். விக்ரமாதித்தன் சிரித்துக்கொண்டே, வேதாளமே, இதில் ரகசியமோ அல்லது அளவுக்கு மீறிய அன்போ காரணமல்ல. மனைவிக்கு கணவன் யார் என்று அடையாளம் காண முடியாமல் போனது உண்மைதான். ஆனால் மகனால் எளிதில் கண்டுபிடிக்க முடிந்தது. காரணம், சிறுவர்களுக்கு பொதுவாக தங்கள் பெற்றோர் மீதான பாசம் என்பது இயல்பானது. தன் தந்தையின் உண்மையான குணநலன்கள், அசைவுகள், பாசத்தை காட்டும் விதம் மற்றும் குரல் ஆகியவை பூதத்திடம் இருக்காது. பூதம் உருவத்தை மட்டும்தான் எடுத்து வர முடியும். மகன் தினமும் தன்னுடன் இருந்த பூதத்தின் போலி பாசத்தையும் தற்போது திரும்பி வந்த உண்மையான தந்தையின் உண்மையான பாசத்தையும் உணர்ந்துவிட்டான். இதனால்தான் மகன் சிறிதும் குழப்பமில்லாமல் தன் உண்மையான தந்தையை அடையாளம் காட்டினான். இதில் முட்டாள்தனமோ குழப்பமோ எதுவுமில்லை. இது இயல்பான பாசத்தை உணர்த்தும் செயல் என்று பதில் கூறினான். முடிவு. விக்ரமாதித்தன் சரியான விடையை கூறியதால் வழக்கம் போல் வேதாளம் சத்தமாக கலகலவென்று சிரித்து அவனை விட்டு பறந்து சென்று முருங்கை மரத்தில் ஏறி அமர்ந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை தேடி புறப்பட்டான். இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.